சேமிப்பின் அடையாளமாக திகழ்ந்து வரும் தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரலாறு காணாத புதிய உச்சத்தை தொட்டு வருகின்றது. முன்பு எப்போதும் இல்லாத வகையில் கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் தங்கத்தின் விலை ஏறத்தாழ 1200% உயர்ந்துள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். அண்மையில் சர்வதேச சந்தைகள் சந்தித்து வரும் ஏற்ற இறக்கங்கள் முதலீட்டாளர்களை திக்குமுக்காடச் செய்துள்ளன. குறிப்பாக அமெரிக்காவின் அரசியல் சூழல், பொருளாதாரம் மற்றும் வட்டி விகிதங்கள் பற்றிய நிச்சயமற்ற தன்மைகள் உலகளாவிய சந்தைகளில் தங்கத்தின் விலை அதிகரிப்புக்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகின்றன. இந்நிலையில் டாய்ச் வங்கியின் ஆய்வாளர்கள் அடுத்த ஆண்டு தங்கத்தின் விலை குறித்த தங்கள் கணிப்பை உயர்த்தியுள்ளனர். மைக்கேல் ஹுசுவே தலைமையிலான ஆய்வாளர்கள் 2026ஆம் ஆண்டு ஒரு அவுன்ஸ் தங்கத்திற்கான விலை $4000 அதிகரிக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளனர். முன்னதாக இது $3700 இருக்கும் என கணிக்கப்பட்டிருந்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $3700 எட்டிய நிலையில் புதிய கணிப்பு வெளியாகியுள்ளது. தற்போதைய சந்தையில் தங்கத்தின் விலை எதிர்பார்ப்புகளையும் மீறி அபாரமாக உயர்ந்துள்ளது. ஃபியூச்சர் மார்க்கெட்டில் ஒரு அவுன்ஸ் தங்கம் $3700 கடந்து வர்த்தகமாகிறது. அதே சமயம் ஸ்பாட் மார்க்கெட்டில் அதன் விலை சுமார் $3663 உள்ளது. இந்த விலை உயர்வு உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மை மற்றும் அரசியல் காரணங்களால் ஏற்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பெடரல் ரிசர்வ் வங்கியின் முக்கிய அதிகாரியான லிசா குக் ஆகியோரது கருத்து வேறுபாடுகள் சந்தையில் டொலரின் மதிப்பு குறையக்கூடும் என்ற அச்சத்தை உருவாக்கியுள்ளன. டொலரின் மதிப்பு குறையும் போது தங்கத்தின் மதிப்பு உயரும் என்பது பொருளாதார விதி. இது அமெரிக்க பொருளாதார சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நிச்சயமற்ற தன்மையை சுட்டிக்காட்டியுள்ள டாய்ச் வங்கி ஆய்வாளர்கள் தங்கத்தின் விலை கணிப்பை வெளியிட்டுள்ளார்கள். அதே நேரத்தில் தங்கத்திற்கான அதிகாரப்பூர்வ தேவை 2011 முதல் 2021 வரை சராசரியை விட 2 மடங்கு வேகத்தில் அதிகரித்துள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் கூறியுள்ளனர். இதற்கு சீனாவின் பங்களிப்பு அதிகம் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். சீனாவின் நிகர தங்க இறக்குமதி ஜூன் மாதத்தை விட ஜூலை மாதத்தில் 126.81% உயர்ந்துள்ளதாக சமீபத்திய தரவுகள் காட்டுகின்றன. அதே நேரத்தில் சீனாவின் மத்திய வங்கி சமீபத்திய மாதங்களில் அதன் இருப்புகளில் தங்கத்தை சேர்த்து வருகிறது. உலகளவில் தங்கத்திற்கான தேவை நேரடி வர்த்தகம் உட்பட முந்தைய ஆண்டை விட 3% அதிகரித்து இரண்டாவது காலாண்டில் 1248.8 மெட்ரிக் டன்னாக பதிவாகியுள்ளது. தங்கம் மீதான மொத்த முதலீட்டு தேவையும் ஆண்டுக்கு ஆண்டு 78% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கம் ஒருபுறம் இருக்க அமெரிக்க சந்தைகளும் புதிய உச்சத்தை எட்டியுள்ளன. S&P 500 மற்றும் நஸ்டாக் போன்ற குறியீடுகள் வரலாறு காணாத உச்சத்தில் வர்த்தகமாகி வருகின்றன. கூகுள், மைக்ரோசாஃப்ட் மற்றும் ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் $3 டிரில்லியன் மதிப்பை கடந்துள்ளன. கூகுளின் பங்குகள் $120 251 உயர்ந்துள்ளது ஒரு சிறந்த உதாரணம். இந்த நிறுவனங்களின் வளர்ச்சி அமெரிக்க பொருளாதாரத்தின் வலிமையை காட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது.